அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. உங்கள் வீட்டில் கன்னி தெய்வம் இருக்கிறார்களா அப்படின்னா இதை மறக்காமல் பாருங்க அப்படிங்கிறது இந்த பதிவோட தலைப்பு. ஆமாங்க, கன்னி தெய்வம் அப்படிங்கிறவங்க ரொம்ப ஆற்றல் வாய்ந்தவங்க. அந்த தெய்வத்தை வீட்டிலே நம்ம வழிபடும் பொழுது எல்லா விஷயங்கள்லையும் நமக்கு வெற்றி கைமேல் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படும். அவ்வளவு ஆற்றல் வாய்ந்த தெய்வத்துடைய சிறப்புகளை பற்றியும் அந்த தெய்வத்தை வழிபடுகின்ற முறையை பற்றியும் தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம video வை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அவங்க வீட்டில் இந்த கன்னி தெய்வம் இருக்கிறார்கள்னா அவங்களும் அதை முறையாக வழிபட்டு வாழ்க்கையிலே மேன்மையடையட்டும் அப்படின்னு தான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். பொதுவாக இந்த கன்னி தெய்வம் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தா நம்ம வம்சத்தில் நம்ம குடும்பத்தில் பிறந்த பெண் குழந்தைகளாக இருப்பார்கள். ஏதேனும் ஒரு காரணத்திற்காக சிறு வயதிலேயே உயிர் நீத்திருப்பார்கள். நம்ம பெரியவங்க சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், தீயிலே மாண்ட தெய்வம், நீரிலே மாண்ட தெய்வம் அப்படின்ட்டு. இந்த பெண் குழந்தைகள் சிறு வயதிலேயே உயிர் நீக்கிறார்கள்னா அவங்கள தெய்வமாக வச்சு வழிபடுவாங்க. அவங்கள தான் நம்ம கன்னி தெய்வம் அப்படின்ட்டு சொல்லி வழிபடுறோம். அப்போ இந்த தெய்வங்களுடைய ஆற்றல் அப்படின்னா பொதுவாக பார்த்தோம்னா குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம், அது நம்ம பங்காளி வகையரா எல்லாத்துக்கும் வரும். இந்த கன்னி தெய்வம் அப்படிங்கிறது நம்ம குடும்பத்துக்கு மட்டுமே உரித்தான தெய்வம். அப்போ இந்த குடும்பத்தை பாதுகாக்க வல்ல ஆற்றல் உடையவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கன்னி தெய்வத்தை நம்மால் கூற முடியும். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்திலே ஒரு முயற்சி செய்கிறீர்கள், அது வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் கன்னி தெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு நீங்கள் அந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறீர்கள்னா கண்டிப்பாக உறுதுணையாக இருந்து அதை நல்ல முறையில் முடிவதற்கு உதவி செய்வார்கள். கேட்டு பாருங்களேன், ஏதேனும் ஒரு குடும்பத்தில் இந்த கன்னி தெய்வம் இருந்து அந்த கன்னி தெய்வத்தை தொடர்ந்து அவர்கள் வழிபடுகிறார்கள் அப்படிங்கும் போது அவர்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி மேலோங்கி இருக்கும். கஷ்டங்கிறது அப்பப்போ வந்துட்டு போகும், இருந்தாலும் பொதுவாக பார்க்கும்போது அவர்கள் அதிக இன்னல் படமாட்டார்கள். அதே போல் நிறைய கஷ்டங்களை அவர்கள் படமாட்டார்கள். ஏன்னா இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் வரும்போது அந்த கன்னி தெய்வமாகப்பட்டவர்கள் முன்னின்று அந்த கஷ்டங்களை போக்கக்கூடிய ஆற்றல் உடையவர்களாக இருப்பார்கள். அந்த குடும்பத்திலே இருப்பவர்கள் மேற்கொள்கின்ற முயற்சிகளையாவும் ஜெயமாக்குவதற்கு அவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள் அப்படின்னா அந்த மாற்று கருத்தே இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழிபாட்டு முறையை வச்சிருப்பாங்க. கன்னி தெய்வத்தை வழிபடுவதற்கான வழிபாட்டு முறை வேறு வேறாக இருக்கும். இதுவரையிலும் நம்ம குடும்பத்தில் கன்னி தெய்வம் இருந்ததே தெரியலை, இப்போதான் கேட்டோம், அப்பாட்ட கேட்டோம், இல்லை தாத்தாட்ட கேட்டோம், நம்ம வீட்லேயும் அப்படி ஒரு கன்னி தெய்வம் இருக்குப்பான்னு சொன்னாங்க, அந்த கன்னி தெய்வத்தை எப்படி வழிபடுவது அப்படின்னு கேட்டால் இப்போ நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் பின்பற்றி வந்தால் போதுமானது. பொதுவாக கன்னி தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான விஷயம், ரொம்ப எளிமையான விஷயம். அதற்கு தேவை தூய மனது, ரொம்ப தூய மனதுடன் நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். அதுதான் அந்த இடத்துல ரொம்ப முக்கியம்.
ஒரு நிற சொம்பு தண்ணி, புதுசாக ஒரு சொம்பு அந்த வழிபாட்டுக்கு மட்டுமே பயன்படுத்துவது போல் வந்து வாங்கி வச்சுக்குங்க. நம்ம ஏற்கனவே புழங்கிய பாத்திரங்களை பயன்படுத்த வேண்டாம் கன்னி தெய்வ வழிபாட்டுக்கு. சில பேர் வந்து பனை ஓலை கூடை பயன்படுத்துவாங்க. அப்படி இல்லைன்னா தட்டு தாம்பூலம் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். எதுக்கு அப்படின்னா அதில் வைக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் வைப்பதற்கு. இப்போ நமக்கு எது உகந்ததாக இருக்கிறது, ஒரு புதுசாக ஒரு தாம்பூலம் வாங்கிக்கலாம் அப்படின்னா தாம்பூலம் வாங்கிக்கலாம். இல்லை நாங்கள் வாழை இலை விரிச்சே முறையாக பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் வாழை இலை விரித்தே பண்ணிக்கொள்ளலாம். அப்போ அந்த சொம்பு நிறைய தண்ணீர் ஊற்றி அந்த சொம்புக்கு வந்து நம்ம பூ சுற்றி, பூ சுற்றுறோம் அப்படிங்கும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும் இல்லையா, அதனால் பூ சுற்றி வச்சுக்கலாம். நீங்கள் அத்தெய்வத்திற்கு ஏதேனும் சித்தாடைன்னு சொல்லுவாங்க. சித்தாடைன்னா சின்னதாக இப்போ ரவிக்கை துணி மாதிரி. பொதுவாக பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற வஸ்திரம் வந்துட்டு வைப்பாங்க கன்னி தெய்வங்களுக்கு வைக்கும் போது. அந்த மாதிரி வச்சாலும் சரி, இல்லை வேறு ஏதேனும் நிறங்களில் வைக்கலாம். கருப்பு வைக்க வேண்டாம். கருப்பு வெள்ளை அப்படிங்கிறத தவிர்த்து கொள்ளுங்கள். மற்ற ஏதேனும் நிறத்தை உங்கள் மனதிலே வைத்துக்கொண்டு ஒவ்வொரு வழிபாட்டின் போதும் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். காதோல கருகமணி அப்படின்ட்டு கிடைக்கும், அதை வாங்கிக்குங்க. அதே போல் சிவப்பு நிற வளையல், சிவப்பு நிற வளையல் வாங்கிக்கிறீங்க அப்படிங்கும்போது அது எண்ணிக்கையெல்லாம் கிடையாது, நிறைய வாங்கி கூட நீங்கள் அந்த இடத்துல வைக்கலாம். அதே போல் காணிக்கை வைப்பதற்கு வெற்றிலை பாக்கு, அதில் வந்துட்டு ஒரு நூறு ரூபாய் அல்லது நூற்றி ஒரு ரூபாய் காணிக்கையாக வந்துட்டு அதில் நீங்கள் வச்சுக்கலாம். இன்னும் ரொம்ப முக்கியமானது, இந்த வாழை இலையில் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன பழ வகைகள் கிடைக்கிறதோ அந்த பழ வகைகளை எல்லாம் வைக்கலாம். நம்ம வீட்டில் வாழை மரத்தில் வாழைப்பழம் மட்டும் இருக்குது, வச்சா போதுமா அப்படின்னா போதுமானது. இல்லை ஆப்பிள் கிடைக்குது, ஆரஞ்சு கிடைக்குது, பலாப்பழம் கிடைக்குது, இந்த மாதிரி என்னென்ன பழ வகைகள் கிடைக்குதோ அதெல்லாம் வச்சுக்கலாம். இனிப்பு காரம் அந்த மாதிரி தின்பண்டங்களாக இருக்கலாம். கண்ணாடி, சீப்பு, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் வந்து அந்த வழிபாட்டு முறையிலே வைத்தல் அப்படிங்கிறது சிறப்பான விஷயம். சரி, இதை எப்பையெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மாத மாதம் இந்த வழிபாட்டை செய்வது ரொம்ப உத்தமமான விஷயம். சில பேர் வருஷத்துக்கு ஒரு முறை செய்வாங்க. ஏதேனும் ஒரு பௌர்ணமி திதியை தேர்ந்தெடுத்துப்பாங்க. இல்லை அந்த கன்னி தெய்வம் வந்துட்டு உயிர் நீத்த நாள் தெரிஞ்சதுன்னா அந்த நாளை குறித்து வச்சுட்டு அப்போ பண்ணுவாங்க. நம்ம முன்னோர்களுக்கு செய்கின்றது அப்படிங்கிறது வேற, அமாவாசையில் வந்துட்டு தர்ப்பணம் கொடுக்குறோம் அல்லது திதி பிடிக்கிறோம் அப்படிங்கிறது வேற. ஆனால் இந்த கன்னி தெய்வம் தெய்வமாக இருந்து நம்மை காத்து வருபவர்கள். அதனால மாத மாத பௌர்ணமி திதி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பௌர்ணமி திதியில் இந்த வழிபாட்டை செய்யலாம். அப்படி செய்யும் போது ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம மாதம் மாதம் செய்கிறோனாலுமே கூட வருஷத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இந்த வழிபாட்டை செய்யணும். அந்த சிறப்பாக செய்யறது அப்படிங்கிறது பார்த்தோன்னா இப்போ செய்கிற மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செய்யணும், அவ்வளோதான் சிறப்பு. அப்படிங்கும்போது நல்ல இனிப்பு வகைகள்லாம் நிறைய நம்மளே செஞ்சு அதை படையலிட்டு நம்ம வழிபாட்டை செய்யணும். இதை மாதிரி செஞ்சுக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் தினமும் கன்னி தெய்வத்தை மனதார நினைத்து வீட்டை விட்டு வெளியே போகிறோம் அப்படிங்கும்போது காவலாக இருந்து அந்த என்ன விஷயத்துக்காக நம்ம வெளியே போகிறோமோ அந்த விஷயத்தை ஜெயமடைய செய்வார்கள். இல்லை தினம்தோறும் நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்னா பாதுகாப்பாக உணர்ந்து நம்மை பாதுகாத்து வருவார்கள் அப்படின்னா அதில் மாற்று கருத்தை கொள்ள வேண்டாம். ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். இப்போ இந்த படையெல்லாம் போட்டாச்சு இல்லையா? படையல் போட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம தெய்வங்களை வழிபடுவதுன்னா மந்திரம் சொல்லுவோம், அப்புறமா தான் மற்ற விஷயங்கள் எல்லாம் இந்த தீப தூபமெல்லாம் காட்டுவோம். ஆனால் கன்னி தெய்வ வழிபாட்டிற்கு நம்ம மந்திரமெல்லாம் சொல்ல தேவையில்லை. அவங்க நாமம் திருநாமம் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் ஜெபிச்சா போதுமானது. நம்ம அந்த தெய்வத்தோடைய பெயரை வந்துட்டு ஒரு பதினெட்டு முறையோ நூற்றி எட்டு முறையோ நம்ம சொல்லிட்டு நம்ம மனதார ஜெபித்து விட்டு அதன் பிறகு நீங்கள் நிறைய சாம்பிராணி போடணும். நிறைய சாம்பிராணி போடணும். முந்தைய பதிவிலே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த சாம்பிராணி போடுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் கன்னி தெய்வத்துக்கு ரொம்ப ஏற்றது அப்படின்னா நல்ல மணமான சாம்பிராணி, கப கப கபன்னு நல்ல மனம் எழுப்பு. அதுக்காக கெமிக்கல் கலந்ததெல்லாம் வேண்டாம், இன்ஸ்டன்ட் சாம்பிராணி எல்லாம் வேண்டாம். நல்ல பால் சாம்பிராணி அல்லது மூலிகை சாம்பிராணியை வாங்கி அந்த இடத்துல நீங்கள் தூபம் போடுறீங்க அப்படின்னா அது கன்னி தெய்வத்திற்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். கன்னி தெய்வம் வீட்டிலே மகிழ்ந்திருப்பார்கள் அப்படின்னா அதில் மாற்று கருத்தை நீங்கள் கொள்ள வேண்டாம். புரியுதுங்களா? அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா சூட தீபாராதனை எல்லாம் காண்பிக்கலாம். காண்பிச்சுட்டு மனதார வேண்டிக்குங்க. எந்த செயல் செய்தாலும் வீட்டிலே வெற்றி உண்டாக வேண்டும், நோய் நொடி இல்லாமல் எல்லோருமே வாழ வேண்டும். திருமணமாகாத பெண்கள் இருக்கிறார்கள் அல்லது ஆண் குழந்தை இருக்கிறது, அவங்களுக்கெல்லாம் விரதி விரைவில் வந்துட்டு திருமணமாக வேண்டும் அப்படின்னாலும் அந்த வேண்டுதலை அந்த இடத்துல வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது அந்த வேண்டுதலை அவர்கள் நிறைவேற்றி தருவார்கள். இந்த கன்னி தெய்வ வழிபாடுங்கிறது எல்லாத்துக்குமே கிடைத்துவிடக்கூடிய விஷயம் அல்ல. இயற்கையிலே இது வந்துட்டு ஒரு சிலருக்கு மட்டுமே கிடைக்கப்பெற்றிருக்கின்ற வழிபாட்டு முறை. இருந்தாலும் ரொம்பவே சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறை அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். ஒவ்வொரு நிமிஷமும் அவங்கள மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம செய்கின்ற செயல்கள் வெற்றியைத்தான் கொடுக்கும் அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை நண்பர்களே. உங்கள் வீட்டில் கன்னி தெய்வங்கள் இருக்கிறார்கள் அப்படின்னா மறக்காமல் வழிபாடு செய்யுங்க. இதில் ஒரு சந்தேகம் வரும், இப்போ எங்கள் அப்பா கூட பிறந்தது மூணு பேர் அண்ணன் தம்பி இருக்காங்க, ஒரு அத்தை வந்து அதாவது இந்த பெண் குழந்தை வந்து இறந்துட்டாங்க, இதை யார் கும்பிடுறது அப்படின்னு கேட்டால் மூணு பேரும் ஒற்றுமையாக கும்பிட்றது ரொம்ப சிறப்பு. எப்பவுமே தெரிஞ்சுக்கங்க, எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு தான் எல்லா தெய்வங்களுமே நினைப்பார்கள். இல்லை எங்கள் பெரியப்பா மட்டும்தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு, எங்களால் அங்கே போய் கும்பிட முடியாதுன்னா நீங்களும் தனியாக கும்பிடலாம், அதில் எந்த தவறுமே கிடையாது. மனதார யார் வழிபடுகிறார்களோ அவ்விடத்தில் அத்தெய்வமாகப்பட்டவர்கள் வந்து நின்று அருள் புரிவார்கள். அதில் சந்தேகம் கொள்ள வேண்டாம் நண்பர்களே. மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.